தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நாம் எப்பொழுதும் கர்த்தரோடு இசைந்தவர்களாய் ஜீவிக்க வேண்டும். சங்கீதம் 73:23. நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலதுகையை பிடித்து தாங்குகிறீர். தேவ பிள்ளைகளே, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று சங்கீதம் 16:8 வாசிக்கிறோம். அவ்வாறு அவரை வைத்திருந்தால் அவரை கனம் பண்ண வேண்டும். சங்கீதம் 34:1. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். இதை சங்கீதம் 71:6 இவ்வாறு வாசிக்கிறோம். உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். எவ்வாறு அவரை உயர்த்தி துதிப்பது? சங்கீதம் 145:1 மற்றும் 2 வசனங்கள் பின்வருமாறு கூறுகின்றன. ராஜாவாகிய என் தேவனே, உம்மை உயர்த்தி உம்முடைய நாமத்தை எப்பொழுதும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிப்பேன். நாடோறும் உம்மை ஸ்தோத்தரித்து எப்பொழுதும் என்றென்றைக்கும் உம்முடைய நாமத்தை துதிப்பேன். அது மாத்திரமல்ல, அவருடைய வசனங்களை எக்காலமும் நோக்கி பார்க்க வேண்டும். சங்கீதம் 119:117. என்னை ஆதரித்தருளும், அப்பொழுது நான் ரட்சிக்கப்பட்டு எக்காலமும் உம்முடைய பிரமாணங்களின் பேரில் நோக்கமாயிருப்பேன். இதை சங்கீதம் 119:44 இவ்வாறு வாசிக்கிறோம். நான் எப்பொழுதும் என்றைக்கும் உமது வேதத்தை காத்துக் கொள்ளுவேன். தேவ பிள்ளைகளே, இவ்வாறு வேதத்தை காத்துக் கொள்ளுகிற நாம் அவரை எக்காலத்திலும் நம்ப வேண்டும். சங்கீதம் 62:8. ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். அது மாத்திரமல்ல, சங்கீதம் 71:14 கூறுகிறது, நானோ எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மேன்மேலும் உம்மை துதிப்பேன். எனக்கருமையான தேவ பிள்ளைகளே, அவருடைய பார்வையில் நாம் நீதியையும் செய்ய வேண்டும். சங்கீதம் 106:3. நியாயத்தை கை கொள்ளுகிறவர்களும் எக்காலத்திலும் நீதியை செய்கிறவர்களும் பாக்கியவான்கள். இவ்வாறு வேத வசனத்தின்படி நாம் ஜீவித்தால் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் இருப்போம். அதாவது பரலோகத்தில் என்றென்றும் அவரோடு ஜீவிப்போம், சந்தோஷமாயிருப்போம், எப்பொழுதும் அவரை துதித்துக் கொண்டிருப்போம். இதை சங்கீதம் 84:4 இவ்வாறு கூறுகிறது. உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்துக் கொண்டிருப்பார்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.